டி.டி.வி தினகரன் அவருடைய உத்தரவிற்கிணங்க கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் உயர்த்தப்பட்ட பேருந்து கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மக்கள் மீது பேருந்து கட்டண உயர்வை திணித்திருக்கின்ற இந்த மக்கள் விரோத துரோக அரசை கண்டித்து எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் எஸ் பி லோகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி அம்மா ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இன்று நாம் ஒவ்வொன்றாக இழந்து கொண்டிருக்கின்றோம். நீட் தேர்வு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தொடர்ந்து சொல்றார், நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்துவோம். போன வாரம் ஒரு நிகழ்ச்சியில் சொல்றார், தொடர்ந்து நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்துவோம். நீட் தேர்வே ஒரு வருஷம் வந்துருச்சு, அடுத்த ஆண்டு நீட் தேர்வு நடக்க போகுது, எங்க வலியுறுத்துறது? உண்மையே மக்களை ஏமாற்ற நினைக்கின்றார்கள், மக்களை ஏமாளிகளாக இந்த அமைச்சர்களும் முதலமைச்சரும் நினைக்கின்றார்கள். ஒரு தைரியமுள்ள ஒரு அரசாக இருந்தால் அம்மா கேட்டாங்க, மோடியா லேடியான்னு கேட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு அம்மா தான் வேண்டும் என்று நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்களித்து வெற்றி பெற செய்தார்கள். ஆனால் இந்த அரசு துரோக அரசு. எப்படி துரோக அரசு என்று சொன்னால், ஆங்கு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு பன்னீர்செல்வம் முதலமைச்சரானார், அடையாளம் காட்டப்பட்டவர் மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களால். ஆனால் கழகத்திற்கும் கொள்கைக்கும் மாறாக மாறுகிறார் என்று சொல்லி சின்னம்மா அவர்களே பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்று கட்சியையும் ஆட்சியையும் வழிநடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி பொதுக்குழுவிலே ஒருமனதாக பொதுச் செயலாளராக தேர்வு செய்து சின்னம்மா அவர்களே அந்த பொதுக்குழு தீர்மானத்தை கொடுத்ததே இந்த தொகுதியில பத்து வருஷமா எம்பியா இருந்து ஒரு திட்டத்தையும் செய்யாம பைபாஸ்லயே வந்துட்டு பைபாஸ்லயே ஒரு ஒரு எம்பி இருக்கார். இப்ப நான்லாம் வெட்கப்படுறேன், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த தம்பிதுரைங்கிற பேருக்கு நீங்க ஓட்டு போடுங்க, நல்லது செய்வாருன்னு சொன்ன தம்பிதுரைக்கு ஓட்டு கேட்டதுக்காக நான் உங்கள் பாதங்களை தொட்டு இந்த பாராளுமன்ற தொகுதி மக்களிடத்திலே மன்னிப்பை கேட்டுக் கொள்கின்றேன். நல்லவர் என்று நினைத்து நாம் வாக்குகளை கேட்டோம். இப்பொழுதுதான் தெரிகிறது நயவஞ்சகர் என்று. ஒன்பது ஆண்டு காலம் ஆகி இருக்கின்றன இந்த தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராகி. ஏற்கனவே ஐந்து ஆண்டுகள் வேண்டுமென்றால் நாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தோம், எதுவும் செய்ய முடியவில்லை என்று அவர் சொல்லலாம். இந்த நான்கு ஆண்டுகளிலே துணை சபாநாயகராக இருக்கின்றார், நாடாளுமன்றத்தை நடத்தக்கூடிய இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். என்ன இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு கிடைத்தது? பரமத்தி அரவக்குறிச்சி பகுதியிலே குடிநீர் தேவை, குடிநீர் திட்டம் தேவை. நான் மாண்பு அம்மா இடத்திலே சொல்லி குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நிதியை பெறுகிறேன் என்று சொன்ன பொழுது நான் மத்திய அரசிடம் ஆயிரம் கோடியை கேட்கின்றேன், அந்த திட்டத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். கரூர் கோவை நான்கு வழிச்சாலை அமைக்கிறேன் என்று சொன்னார். தேர்தல் வரட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம், தம்பிதுரை போட்ட நான்கு வழிச்சாலையை காணா, கண்டுபிடிச்சு கொடுங்க, கிணற காணாங்கிற மாதிரி.
மாண்பு அம்மா இடத்திலே நான் கேட்டேன், கரூருக்கு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று. ஒரே நாளிலே அம்மாண்பு அம்மா அவர்கள் மருத்துவக் கல்லூரியை அனுமதி வழங்கி அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவ கல்லூரியும் மருத்துவமனையும் ஒரே இடத்தில் இருந்தால் படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவ சேவையோடு தங்களுடைய பயிற்சியும் ஒன்றாக மேற்கொள்ள முடியும். நாலாவது வருஷம் படிக்கிற டாக்டர் ஒரு சீனியர் டாக்டர் அளவுக்கு வந்துருவாங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு வர்ற பேஷண்ட்டுக்கு மருத்துவம் பார்க்கணும்னா பக்கத்திலேயே ஹாஸ்பிட்டல் இருந்தா ஒன்னா பார்க்கலாம். இப்ப ஒரு இடத்துல கல்லூரி, ஒரு இடத்துல மருத்துவமனைங்கிறாங்க. இப்ப இருக்கிற மருத்துவமனையில ஏழு மாடி கட்டடத்தை கட்டுறேங்கிறாங்க. இப்ப இருக்கிற மருத்துவமனைக்கு நோயாளிகளை பார்க்கறதுக்கு போறதுக்கு இரண்டு சக்கர வாகனம் எல்லாம் ரோட்ல நம்ம நிறுத்துறோம். எங்க வண்டியை நிறுத்த முடியும்? ஏழு மாடி கட்டணம் என்று ஏன் அந்த திட்டம் அம்மா அவர்கள் கொடுத்தார்கள், அம்மா இடத்திலே நாம் கேட்டு பெற்றோம் என்பதற்காக, அந்த திட்டத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட செயல்களே இந்த தம்பிதுரை செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். நான் தம்பிதுரை பத்தி பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். உழைக்காதவங்களை பத்தி, மக்களை பத்தி சிந்திக்காதவங்களை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். இப்ப சொல்ல வேண்டிய கடமை, திரும்ப தேர்தல் வந்தா வருவார். கரூர் மாவட்டத்தில் கல்வி பயிலுகின்ற உயர்கல்வி பயில்கின்றவர்களுக்கு உயர்கல்விக்கு உத்தரவாதம் வழங்குகிறேன் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். பல காலேஜ் நடத்துறாரு. அதுலேயே அக்ரிகல்ச்சர் காலேஜ் இப்ப ரெண்டு வருஷமா நடத்திட்டு இருக்காரு. இப்ப மெடிக்கல் காலேஜ் கட்டுறாருன்னு சொன்னாங்க. இந்த கரூர் பாராளுமன்ற தொகுதியில் எத்தனை மாணவ மாணவிகளை தங்களுடைய கல்வி நிறுவனங்களே இலவசமாக அவர் படிக்க வைத்திருக்கின்றார். அவரால் பெயர் பட்டியலை வெளியிட முடியுமா? அவரால் என்ன இந்த பாராளுமன்ற தொகுதி வளர்ச்சி பெற்றது? சின்னம்மாவை ஏமாத்தி, அம்மாவை ஏமாத்தி தன்னை வளப்படுத்தி கொண்டார் தம்பிதுரை, பழனிசாமி மாதிரி, பன்னீர்செல்வம் மாதிரி. ஆனால் இந்த பாராளுமன்ற தொகுதிக்கும் நன்மை பெறவில்லை, இந்த இயக்கத்திற்கும் இவர்களால் நன்மை கிடைக்கவில்லை. இந்த மூன்று பேரும் ஒன்றுபட்ட துரோகிகள் தான், ஒரே நிலையில் இருக்கின்ற துரோகிகள் தான். இந்த தம்பிதுரை தான் போய் பொதுக்குழு தீர்மானத்தை பழனிசாமி, பன்னீர்செல்வம், தம்பிதுரை யாரு சின்னம்மா கையில கொடுக்கறதுங்கிற போட்டி. இந்த பொதுக்குழுவில் சின்னம்மா அவர்களை பொதுச் செயலாளராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்ட அந்த தீர்மானத்தை கொடுத்துவிட்டு ஒவ்வொருவராக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். இப்படிப்பட்ட நிலையில் தான் முதலமைச்சராகவும் சின்னம்மா அவர்களே இருக்க வேண்டும் என்று அவர்கள் தான் வலியுறுத்தினார்கள். ஆனால் சில சூழ்நிலைகள் இடையிலே ஏற்பட்டது. சின்னம்மா அவர்களுக்கு நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. பன்னீர்செல்வம் துரோகத்தை செய்துவிட்டு சென்றார். நாங்கள் கூவத்தூரிலே தங்கி இருக்கின்ற பொழுது நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளபடியே யாருக்காவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருகின்றது, ஒரு தீர்ப்பு வருகிறது என்று நிலை ஏற்படுகிற பொழுது நீங்கள் எல்லாம் பார்த்துக் கொள்ளுங்கள், நான் செல்கின்றேன் என்ற நிலையை எடுத்திருப்பார்கள். ஆனால் சின்னம்மா ஒரு கணம் கூட கலங்காமல், இது மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து உருவாக்கிய அரசு, இந்த அரசை காப்பாற்ற வேண்டும், தமிழக மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று சிந்தித்து அவர்களே அமர்ந்து எடப்பாடியை சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுத்து நீங்கள் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், என்னுடைய சகோதரனை போல இந்த எடப்பாடி பழனிசாமி என்று தோளிலே கையை வைத்து ஆசீர்வாதம் செய்கின்ற பொழுது அவர் அந்த டேபிளுக்கும் சேருக்கும் இடையில் அவர்களால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க முடியவில்லை. முட்டி போட்டு நான்கு காலில் நடந்து வந்து அம்மா சின்னம்மாவுடைய பாதத்தை தொட்டு வணங்கியதை இந்த நாட்டு மக்கள் மறந்துவிட மாட்டார்கள். ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனாங்க. சட்டமன்றத்தில் நம்பிக்கை கூறும் தீர்மானம் நடைபெற்றது. நாங்கள் எல்லாம் உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு சின்னம்மா எங்கிட்ட என்ன ஆலோசனை சொன்னாங்க? சட்டமன்றத்தில் திமுகவினர் வன்முறையை கட்டவிழ்த்து விடுவார்கள், நாம் ஒரு கணமும் அவருடைய பேச்சுக்கும் அவருடைய வன்முறைக்கும் நாம் இரையாகிவிடக் கூடாது. நம்முடைய இலக்கு இந்த அரசை, அம்மா அவர்கள் உருவாக்கிய அரசை காப்பாற்ற வேண்டும். என்ன அவர்கள் பேசினாலும் அமைதியாக இருந்து இந்த அரசை காப்பாற்றுகின்ற செயலில் மட்டும் ஈடுபட வேண்டும் என்று சொன்னார்கள். அமைதியாக இருந்தோம். இந்த எடப்பாடியை முதலமைச்சராக காப்பாற்றினோம். அமைச்சர் பெருமக்களை அமைச்சராக அவர்கள் தொடர்வதற்கு வாய்ப்புகளை கொடுத்து வாக்களித்தோம். வாக்களித்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ரோட்டில் அன்று ஆட்சியை கலைக்க வேண்டும், இயக்கத்தை முடக்க வேண்டும், இரட்டை இலையை முடக்க வேண்டும் என்று எதிராக வாக்களித்த பன்னீர்செல்வம் என்று துணை முதலமைச்சர். இதுதான் இவர்களுடைய ஜனநாயக கடமை. நிச்சயம் இந்த கரூர் மண்ணிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் சொல்கின்றேன், கிணறு பன்னீர்செல்வம், ராமன் தான் சொல்லுவார் அடிக்கடி, கிணறு பன்னீர்செல்வம். ஐயா, சொந்த ஒரு கிணறு அந்த தொகுதி மக்களுக்கு கொடுக்க முடியாத பன்னீர்செல்வம், நீ எல்லாம் இந்த நாட்டை ஆண்டு எப்படி நாட்டு மக்களை உன்னால காப்பாற்ற முடியும்? யோசித்து பார்க்கிறார்கள் தமிழக மக்கள். ஆர் கே நகர் தேர்தல் வந்தது. முதலிலே தேர்தலே இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்துதான் அண்ணன் டிடிவி அண்ணன் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று தொப்பியை மாட்டிக்கொண்டு ஜீப்ல சைடுல தொங்கிக்கிட்டு வீடு வீடா தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணாங்க. அண்ணன் டிடி அவர்களுக்கு வாக்களியுங்கள், பெரியகுளத்தில் நிறைய திட்டங்களை செய்திருக்கின்றார், ஆர் கே நகருடைய வளர்ச்சிக்கு பாடுபடுவார் என்று மத்திய அரசிடம் அடிபணிந்தார்கள். நிலையை மாற்றினார்கள், தங்களுடைய நிலைமைகளை மாற்றிக்கொண்டார்கள். அடுத்த முறை தேர்தல் வருகின்ற பொழுது எதிராக வாக்கு கேட்டார்கள். ஆனால் நாங்கள் ஒரே நிலைப்பாடுதான், ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியை நாங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கவில்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்தினுடைய தலைவரை நாங்கள் தலைமையை தேர்ந்தெடுக்கின்றோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கின்றோம். ஏழரை கோடி தமிழர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய தலைவரை தேர்ந்தெடுக்கின்றோம். ஒன்னரை கோடி தொண்டர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கின்ற தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம் என்று முப்பத்தி மூணாவது சின்னம் மூணாவது மிஷன்ல குக்கர் சின்னத்திற்கு வாக்களித்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அண்ணன் டிடிவி அவர்களுக்கு உருவாக்கி தந்தார்கள். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கேட்கறாங்க, இந்த வெற்றி ஆர் கே நகருக்கு மட்டும் பொருந்துங்கிறாங்க. நீ உண்மையாலுமே ஆண்மகனா இருந்தா இந்த வெற்றி ஆர் கே நகருக்கு மட்டும் பொருந்தோம்னா இன்னொரு பத்து நாள் அரவக்குறிச்சிக்குல ஒரு நல்ல தீர்ப்பு வரும், நாங்க திரும்ப எம்எல்ஏவா உள்ள போவோம். அப்ப நானும் அரவக்குறிச்சி தொகுதியை ராஜினாமா பண்றேன். பழனிசாமி பன்னீர்செல்வமும் தங்களுடைய தொகுதியை ராஜினாமா செய்யட்டும். மூன்று தொகுதியிலையும் ஒரு சைடு அந்த கை குலுக்குவாங்க. உப்பனமங்கல சந்தையில உப்பனமங்கல சந்தையில கை குலுக்குவாங்க. ரெண்டு பேரும் கையை குலுக்குவாங்க, மேல துண்டை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கவர்னர் ரெண்டு கையை சேர்த்து வச்சார் கை குலுக்குற மாதிரி. அந்த ரெண்டு பேரும் கை குலுக்கி ரெண்டு பேரத்து படத்தையும் ஆளுக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் பழனிசாமி, ஒரு பக்கம் பன்னீர்செல்வத்து படத்தையும் போட்டு நீங்களும் வேட்பாளர் நிறுத்துங்க. அண்ணன் டிடிவி அவர்களும் இந்த மூன்று தொகுதிகளிலும் வேட்பாளரை அறிவித்து பிரச்சாரம் செய்வார்கள். வாக்கு யாருக்கு என்பதை வாக்காளர்கள் முடிவு செய்வார்கள். இந்த நேரத்தில் நான் சொல்கின்றேன், நிச்சயமாக தேர்தல் என்று வந்தால் மூன்று தொகுதிகளிலும் வெல்லப் போவது அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் தான் என்பதை இன்று உறுதியாக என்னால் சொல்ல முடியும். காரணம், தமிழகத்தில் இருக்கின்ற ஐந்து கோடி எண்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர் பெருமக்களுடைய மனநிலை ஒரே நிலையாக இருக்கின்றன. ஆர் கே நகருடைய வெற்றி தமிழகம் முழுவதும் வர வேண்டும். நீட் தேர்வில் தமிழகத்தினுடைய உரிமையை இழந்து விட்டோம். நெடுவாசல் கதிராமங்கலத்திலே நம்முடைய உரிமையை இழந்து விட்டோம். ரேஷன் கடையிலே நம்முடைய உரிமையை, பொருட்களை நாம் ஒவ்வொன்றாக இழந்து வருகின்றோம். மத்திய அரசிடம் நாங்கள் உரிமைக்காக, நிதிக்காக, திட்டங்களுக்காக இணைந்து செயல்படுகிறோம் என்ற அமைச்சர்கள் மக்களை ஏமாற்றி வருகின்றார்கள். இந்த அரசு கூவத்தூர் பழனிசாமி அரசு, துரோக அரசு, தமிழக மக்களுக்கு எதிரான அரசு, தமிழக மக்களை பயனளிக்க இல்லாத அரசு என்று முடிவெடுத்து தேர்தல் விரைவாக வர வேண்டும் என்று காத்திருக்கின்றார்கள். மக்கள் செல்வன் டிடி அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம். அவர்கள் கேட்கின்ற ஒரே ஒரு கோரிக்கை எல்லாம் சிறுபான்மையான மக்களாக இருந்தாலும் சரி, அனைத்து தரப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி. அன்னைக்கு திருப்பூர் பொள்ளாச்சி சுகுமாரன் கல்யாணத்துக்கு போனோம். சார் கார்ல பின்னாடி இருந்தோம். எல்லாரும் வாழ்த்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஃபேமிலியோட கார்ல போறவங்க, டூ வீலர்ல போறவங்க எல்லாம் சாரை பார்த்தோன்னே சார் வாழ்த்துக்கள் நாங்க. அதுல கொஞ்சம் பேர் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் நாங்க. சார் கண்ணாடி இறக்கி விட்டு எதுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் நாங்க. நான் தான் எலெக்ஷன்ல ஆர்கே நகர்ல ஜெயிச்சுட்டேனே வாழ்த்து தானே நாங்க. இல்ல சார், நீங்க நெக்ஸ்ட் சிஎம், அதுக்காக எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் நாங்க. அவங்க ஒண்ணு சாரோட கட்சியில மெம்பர் கிடையாது, நம்ம ஏற்கனவே இருக்கிற அந்த துரோக கும்பலும் கிடையாது. நடுநிலையாளர்கள், பொதுமக்கள் பார்த்தவுடன் அவருடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். அதே போல தொண்டாமுத்தூர் தொகுதி, தொண்டாமுத்தூர் பகுதி அலுவலகத்தை துணை பொதுச் செயலாளர் திறந்து வைக்கிறாங்க. ஆயிரம் பேர் கூட்டம் இருக்கும். அதுல எழுநூறு பேர் முஸ்லீம், அதில் முன்னூறு பேர் பெண்கள் வந்து சாரோட புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க, செல்பி எடுத்துக்கிட்டாங்க. இப்படி ஒட்டு மொத்தமாக தமிழக மக்களுடைய எண்ணமெல்லாம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற ஒரே தலைவர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்கள்.
புரட்சி தலைவருடைய வழியில், புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியில் தமிழகத்தை, அம்மாவுடைய ஆட்சியை தமிழக மக்களுக்காக வழங்கக்கூடிய தகுதி படைத்த தலைமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பின்னால் நாம் எல்லாம் அணிவகுத்து செல்வது நமக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. துரோக கும்பலோட போயிருந்தா நம்மளும் இந்த கமிஷன் காசுக்கு ஆசைப்பட்டு போகணும். இந்த பதினெட்டு பேர் எம்எல்ஏ வந்து இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும், நமக்கு ஒரு நல்ல தலைமையை அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை காக்கக்கூடிய தலைமையின் பின்னால் நாம் அணிவகுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒன்றாக சேர்ந்து அண்ணன் டிடி அவர்கள் பின்னால் நாங்கள் அணிவகுத்து அவருடைய தலைமையை ஏற்று நாம் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். பழனிசாமி கொடுக்கிற கமிஷன் காசுக்கும் பழனிசாமி செய்கிற மற்ற வேலைகளுக்கு துணையா இருந்தா அடுத்தாப்புல தொகுதிக்குள்ள ஓட்டு கேட்டு போக முடியாது. எப்படி போக முடியும்? முந்தா நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி உறுப்பினர் ஃபார்ம் கொடுக்குறான்னு தலைமை கழகத்தின் வாட்ஸ்அப்ல பார்த்தேன், போட்டோ எல்லாம் வந்தது. சந்தையில வியாபாரம் பேசுற மாதிரியே ஃபார்ம் எடுத்துட்டு நிக்கிறாங்க. நான் இந்த நேரத்தில் ஒன்று சொல்கின்றேன், பேருந்து கட்டண உயர்வுக்கு பிறகு தமிழக மக்களுக்கு, தமிழகத்தினுடைய திட்டங்களுக்கு நீங்கள் மூடு விழா கண்டதை போல மத்திய அரசிடம் நீங்கள் அடமானம் வைத்ததையெல்லாம் சொல்லி வீடு வீடாக சென்று நாங்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் அணியிலிருந்து உறுப்பினர் சேர்த்த வந்திருக்கின்றோம் என்று சொன்னால் பொதுமக்கள் செருப்பால அடிச்சு அவங்களை விரட்டுவாங்க. வேணும்னா வாக்காளர் பட்டியலை வச்சு அவங்களே எழுதி ஒன்னரை கோடி தொண்டர்களுக்கான வேணா கணக்கு காட்டிக்கலாம். நிச்சயமாக அம்மா அவர்கள் கட்டி காத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஒன்னரை கோடி தொண்டர்களில் தொண்ணூறு சதவீதம் தொண்டர்கள் அண்ணன் டிடி அவர்கள் பின்னால் இன்று அணிவகுத்து நிற்கின்றார்கள். லட்சோப லட்சம் இளைஞர்கள் அண்ணன் டிடி அவர்கள் பின்னால் அணிவகுத்து நிற்கின்றார்கள். அதற்காகத்தான் விரைவில் தேர்தல் வரும். அந்த தேர்தல் என்பது நாளை உள்ளாட்சி தேர்தல், நாளை சட்டமன்ற தேர்தல், நாளை நாடாளுமன்ற தேர்தல். எப்பொழுது தேர்தல் வந்தாலும் அத்தனை அத்தனை தேர்தலையும் எதிர்கொள்வதற்கு மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் தயாராக இருக்கின்றார்கள். நாமும் தயாராக இருக்கின்றோம். வருகின்ற அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெறக்கூடிய தலைமை தலைவர் அண்ணன் டிடிவி தினகரன் என்பதை இந்த நேரத்திலே தமிழக வாக்காளர் பெருமக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். அந்த முடிவின்படி இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வென்றெடுத்து மக்கள் செல்வன் டிடி அவர்கள் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்பார்கள். அம்மா வழியில் சிறப்பு திட்டங்களை தமிழக மக்களுக்கு வழங்குவார்கள். பேருந்து கட்டண உயர்வுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். தமிழகத்தினுடைய உரிமையை மீட்டெடுப்பார்கள். கரூரில் ஏற்கனவே அம்மார்கள் வழங்கப்பட்ட சுற்றுவட்ட சாலைக்கு வந்த எழுபத்தி ஏழு கோடி நிதியை இன்று காவு கொடுத்திருக்கின்றார்கள். புதிய பேருந்து நிலையத்தினுடைய பணியை தொடங்காமல் விட்டு சென்றிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து அம்மா வழியில் செயல்படக்கூடிய அரசை மக்கள் செல்வர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழகம் வளம் பெறும், கரூர் மாவட்டம் வளம் பெறும், அனைத்து நிலையிலும் தமிழக மக்களுடைய வாழ்க்கை மேம்படும் என்ற உறுதியை சொல்லி, இந்த தமிழக அரசு, எடப்பாடி துரோக அரசு, உயர்த்தப்பட்ட பேருந்து கட்டணத்தை உடனடியாக ரத்து செய். இல்லையெனில் எங்கள் மக்கள் செல்வர் முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழக மக்களுக்கு நல்ல விடிவுகளை, போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்து கட்டண உயர்விற்கு நல்ல விடிவுகளை தருவார், நல்ல ஆட்சியை தருவார் என்று இந்த நேரத்திலே உங்களிடத்திலே பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, மணி பத்தேகால் மணி ஆனாலும் கூட பொறுமையாக இருந்து இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் தலைமை அண்ணன் டிடிவி அவர்கள் தான் என்பதை உறுதி செய்திருக்கின்ற உங்கள் அனைவரது பாதங்களிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை சமர்ப்பித்து நன்றியோடு நிறைவு செய்கின்றேன். இன்னும் ஒரு கருத்து, இந்த கூட்டத்துக்கு அனுமதி கேட்டோம், கொடுக்கல. புரட்சி தலைவருடைய நூத்தி ஒன்னாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் மக்கள் செல்வர் கலந்து கொள்கிறார். அந்த கூட்டத்துக்கு அனுமதி கேட்டோம், கொடுக்கல. நகராட்சியில நாங்க பணம் கட்டிடுறோம், நீங்க அனுமதி கொடுங்கன்னு கேட்டோம். விதிப்படி விதிமுறைப்படி அனுமதி கொடுக்கல. நீதிமன்றத்துக்கு போனோம். இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது நகராட்சி அனுமதி வழங்க வேண்டும், காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நீதியரசர் உத்தரவிட்டார்கள். நகராட்சிக்கு வருமானம் வருது, கூட்டம் நடந்தா நம்ம பணம் கட்ட போறோம். நகராட்சி நிர்வாகம் எங்களுக்கு வருமானம் எல்லாம் வேண்டாம், நான் உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போறேன். என்ன நகராட்சிக்கு இதுல மேல்முறையீடு போனா நகராட்சிக்கு செலவு, நம்ம கூட்டம் நடத்தினா நகராட்சிக்கு வருமானம். அரசு பணத்துல எடப்பாடி நூற்றாண்டு விழான்னு சொல்லி அரசு பணத்துல நடத்தினாங்க. நம்ம நம்ம காசுல செலவு பண்ணி லட்சம் லட்சம் தொண்டர்கள், தன்னெழுச்சியாக வருகின்ற தொண்டர்கள் கலந்து கொள்கின்ற கூட்டம். இந்த கூட்டத்திற்கு கரூர் மாவட்ட அரசு நிர்வாகமும் இந்த துரோக அரசும் காவல்துறையும் அனுமதியை தொடர்ந்து மறுத்து கொண்டிருக்கின்றார்கள். நாளை நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது. நிச்சயமாக நாம் மீண்டும் ஒரு தேதியை பெறுவோம். திட்டமிட்டபடி கழகத்தினுடைய துணை பொதுச்செயலாளர் மக்கள் செல்வர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகின்ற பொது கரூரில் மாநாடாக நடைபெறும் என்பதை உறுதியோடு சொல்லி அனைவரும் அந்த கூட்டத்திலே சிறப்பாக பங்கேற்று கரூர் எப்பொழுதும் மாண்புமிகு அம்மாவுடைய கோட்டை, இன்று அண்ணன் டிடிவி தினகரன் அவருடைய கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுவோம் என்ற உறுதியை சொல்லி வந்திருந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி நன்றியோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கரூர் நகர கழக செயலாளர் அன்பு சகோதரர் ராஜா அவர்கள் நன்றி உரையாற்றுவார்கள்.
சிறந்த அறிவுரை கூறிய கழகத்தின் அமைப்பு செயலாளரும் மாவட்ட கழகத்தின் செயலாளருமான கரூர் கரூர் மக்களின் செல்லப்பிள்ளை அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அவர்கள் இந்த கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளரும் தேனி ப ராமன் அவர்களுக்கும், புலவர் தர்மலிங்கம் அண்ணன் அவர்களுக்கும், ஆர் எம் தியாகராஜன் அண்ணன் அவர்களுக்கும், என் ஆர் சந்திரசேகரன் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட கழக, ஒன்றிய, நகர, பேரூர் கழக அனைத்து நிர்வாகிகளுக்கும், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் கரூர் நகர கழகத்தின் சார்பிலும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.